தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டு பயணிகளுக்கு மக்காவில் தங்குவதற்கு முதல் பேக்கேஜ் அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி தொழில்களை மேம்படுத்த நியோஸ்பேஸ் குழுமம் அறிமுகம். அரஃபாத் தினத்தில் ஷேக் மஹர் அல் முய்க்லி பிரசங்கம் செய்வார். அல் ரவுதா அல் ஷரீஃபை பார்வையிட 10 நிமிடம் ஒதுக்கப்பட்ட நேரத்துடன் ஆண்டுதோறும் ஒருமுறை அனுமதி வழங்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சேவைகளை மதிப்பாய்வு செய்யும் ஹஜ் பாதுகாப்பு குழு. பாலஸ்தீனிய மற்றும் சூடான் மக்களுக்கு நிவாரண கப்பல்களை அனுப்பியுள்ள கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையம்.
விரிவான செய்திகள்.
2 புதிய ஹஜ் பேக்கேஜ்களை ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு ஹஜ் செய்ய திட்டமிட்டுள்ள குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட நன்மைகள் மற்றும் சேவைகளை வழங்குகிறது. 4000 ரியாலில் தொடங்கும் பொருளாதார பேக்கேஜ்கள் மக்காவில் தங்குமிடம், அல் தர்வியா தினம், அரஃபாத் தினம், அல் நஹ்ர் தினம் மற்றும் அல் தஷ்ரீக் நாட்கள் உள்ளிட்ட ஹஜ் நாட்களில் புனித தளங்களான மினா, முஜ்தலிஃபா மற்றும் அரஃபாத் ஆகிய இடங்களுக்கு போக்குவரத்து உட்பட பயணிகளுக்கு அடிப்படை சேவைகளை வழங்குகிறது. பேக்கேஜில் மினா தங்குமிடம் இல்லை. ஆனால் ஹஜ் பயணிகளுக்கு ஹஜ் சடங்குகளின் ஒரு பகுதியாக மினாவில் ஒரு இரவு தங்குவதற்கு போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்படும். கிதானா அல்வாடி டவர்ஸ் தொகுப்பு நியூ மினாவில் புதிதாக கட்டப்பட்ட கிதானா அல்வாடி டவர்ஸில் தங்கும் வசதியை வழங்குகிறது. ஜமாரத்திற்கு அருகிலுள்ள மினாவில் புதிய குடியிருப்பு கோபுரங்கள், 5 தளங்கள், பயணிகளுக்கு 3 லிப்ட், சேவைகளுக்கு ஒரு தனி லிப்ட் மற்றும் பல குளியலறை வளாகங்கள், ஒரு அறைக்கு 25 முதல் 30 பயணிகள் தங்கும் வகையில் விரிவாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. localhajj.hajj.gov.sa என்ற இணைப்பில் உள்ள உள்நாட்டு பயணிகளுக்கான மின்னணு பாதையில் நுழைவதன் மூலம் தொகுப்பை முன்பதிவு செய்து வாங்கலாம். பொது முதலீட்டு நிதியம் சவுதி அரேபியாவின் செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி அபிலாஷைகளை இயக்கவும் உள்ளூர் திறன்களை மேம்படுத்தவும் நியோஸ்பேஸ் குரூப் என்ற துணை நிறுவனத்தை நிறுவியுள்ளது. உள்ளூர் மற்றும் சர்வதேச சொத்துக்கள் மற்றும் துணிகர மூலதன வாய்ப்புகளில் குறிப்பிடத்தக்க முதலீடுகளுடன் மேம்பட்ட செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி தீர்வுகளை வழங்கும் வணிக விண்வெளி செயல்பாடுகளை மேம்படுத்த NSG திட்டமிட்டுள்ளது. NSG செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு, புவி கண்காணிப்பு, செயற்கைக்கோள் வழிசெலுத்தல் மற்றும் இணையம், செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தும் துணிகர மூலதன நிதி ஆகிய 4 தனித்துவமான வணிக பிரிவுகளை நிறுவுகிறது. சவுதி அரேபியாவில் பொருளாதார விரிவாக்கம், முக்கிய தொழில்களை உள்ளூர்மயமாக்குதல் மற்றும் பல்வகைப்படுத்தல், எண்ணெய் அல்லாத வருவாய்கள் மற்றும் சவுதி விஷன் 2030 இலக்குகளை ஆதரிக்க PIF மூலோபாயத்துடன் இது ஒத்துப்போகிறது.
மக்காவில் உள்ள பெரிய மசூதியின் இமாம் மற்றும் ஷேக் மஹேர் அல் முய்க்லி துல்ஹஜ் 9 1445 அரஃபாத் தினத்தன்று நமீரா மசூதியில் தலைமை தொழுகையை வழங்குவார். அரஃபாத் தினம் வருடாந்திர ஹஜ் பயணத்தின் உச்சகட்டத்தை குறிக்கிறது. ஹஜ்ஜின் 4 தூண்களில் ஒன்றான அரஃபாத்தில் நிற்பது மிக முக்கியமான சடங்காகும். இது பிரசங்கம் மற்றும் லுஹர் மற்றும் அசர் தொழுகைகளை நிகழ்த்திய பின் தொடங்கும். சவுதி அரசாங்கம் 2 புனித மசூதிகள் திட்டத்தின் பாதுகாவலருடன் இணைந்து இந்த ஆண்டு அரஃபாத் தின பிரசங்க மொழிபெயர்ப்புகள் 20 மொழிகளில் கிடைக்கும். புகழ்பெற்ற குரான் ஓதுபவர் மற்றும் இஸ்லாமிய அறிஞரான ஷேக் அல் முய்க்லி உம்முல் குரா பல்கலைக்கழகத்தில் நீதித்துறையில் முதுகலை பட்டம் பெற்றவர். புனித குரான் விளக்கம் மற்றும் இஸ்லாமிய சட்டவியலில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். மக்காவில் உள்ள அல் சாதி மசூதியின் இமாமான ஷேக் அல் முய்க்லி ஹிஜ்ரி 1426 மற்றும் 1427 ஆண்டுகளில் ரமதான் மாதத்தில் மதீனாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதியில் தொழுகை நடத்தவும், பின்னர் 1428 ஆண்டு ரமதானின் போது மக்காவில் உள்ள பெரிய மசூதியில் தராவேஹ் மற்றும் தஹஜ்ஜுத் தொழுகைகளை வழிநடத்த அவர் நியமிக்கப்பட்டார். மதீனாவில் உள்ள நபிகள் நாயக மசூதியின் அல் ரவுதா அல் ஷரீஃபில் 10 நிமிடங்கள் மட்டுமே பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் வருகைக்கான அனுமதி வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே வழங்கப்படும். பெரிய பள்ளிவாசல் மற்றும் நபிகள் நாயகத்தின் மசூதியின் விவகாரங்களை பராமரிப்பதற்கான பொது ஆணையத்தால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதல்களில் இவை அடங்கும். நுசுக் விண்ணப்பத்தின் மூலம் அனுமதியை வழங்குவதற்கு முன் அல் ரவுதா அல் ஷரீஃபுக்குள் நுழைவதற்கான வழிமுறைகளை பின்பற்றவும், அனுமதி பத்திரத்தை முன்பதிவு செய்யும் போது திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாக அவர்களின் சந்திப்பை உறுதிப்படுத்தி, மேலும் அதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு ஹரம் வளாகத்தில் அவர்கள் இருப்பதையும் உறுதி செய்ய அதிகாரம் வலியுறுத்துகிறது. மேலும் நியமனத்திற்கு பார்கோடு ஒருமுறை பயன்படுத்தி குறிப்பிட்ட நேரத்தில் தெரிவிக்க வேண்டும் என்றும், வாயிலில் நுழையும் போது அதை காண்பிக்க வேண்டும் என்றும் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. பொது பாதுகாப்பு தலைமையகத்தில் ஹஜ் பாதுகாப்பு குழுவின் கூட்டத்திற்கு பொது பாதுகாப்பு இயக்குநரும் ஹஜ் பாதுகாப்பு குழுவின் தலைவருமான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அல் பசாமி தலைமை தாங்கினார். இந்த சந்திப்பின் போது உள்துறை அமைச்சரும் உச்ச ஹஜ் கமிட்டியின் தலைவருமான இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif அவர்கள் அல் பசாமி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஹஜ் பருவத்தில் பயணிகளுக்கான பாதுகாப்பு மற்றும் ராணுவ நிறுவனங்களுக்கிடையே ஒருங்கிணைந்த பாதுகாப்பு திட்டங்கள், ஒத்துழைப்பை வளர்ப்பது மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வது குறித்து இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது. கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையம் பாலஸ்தீனிய மற்றும் சூடான் மக்களுக்கு உதவ ஜித்தா இஸ்லாமிய துறைமுகத்திலிருந்து 2 நிவாரண கப்பல்களை அனுப்பியுள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கான 8வது கப்பலில் உணவு கூடைகள், தங்குமிடப் பொருட்கள், ஜெனரேட்டர்கள் மற்றும் கனரக உபகரணங்களை ஏற்றிக்கொண்டு எகிப்தில் உள்ள எல் அரீஷ் துறைமுகத்தில் நிறுத்தப்பட உள்ளது. 8 கப்பல்கள் மற்றும் 50 விமானங்கள் காசா பகுதிக்கு 6500 டன்களுக்கு மேல் உதவிகளையும், சூடானுக்கு 31வது கப்பல் ஸ்வாக்கின் துறைமுகத்திற்கு உணவு, தங்குமிடம் மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்கியுள்ளது. இதுவரை இந்த முயற்சி 31 கப்பல்கள் மற்றும் 13 விமானங்கள் மூலம் சூடானுக்கு 14 டன் உதவிகளை வழங்கியுள்ளது. KS relief மேற்பார்வையாளர் ஜெனரல் டாக்டர் அப்துல்லா அல் ரபேஹ் பாலஸ்தீனிய மற்றும் சூடான் மக்களுக்கு நெருக்கடிகளின் போது மனிதாபிமான முயற்சிகளுக்கு சவுதி அரேபியாவின் ஆதரவை பாராட்டினார்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.18. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.42. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.18. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 301.56. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 268 ரியால்கள், ஒரு பவுன் 2144 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6685 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,480க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழைத்து அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.